நலமே வளம் பகுதி இரண்டில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய வினாவிடை என்னன்னு பார்ப்போம். ஐயா வணக்கம். பெண், வயது ஐம்பத்தி ஆறு. எனக்கு பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் இல்லை மற்றும் விட்டமின் டி குறைபாடு உள்ளது. விட்டமின் பி டுவெல் உள்ளது. சத்து குறைபாட்டிற்கு தினமும் பிருத்திவி முத்திரை, பிராண முத்திரை, வாயு முத்திரை செய்து வருகிறேன். நன்றாக இருக்கிறது. ஆனால் மாலை நேரத்தில் கொஞ்ச நாட்களாக உள்ளுக்குள் தள்ளுவது போல உணர்வு ஏற்படுகிறது. இது எதனால் என்று கூறுங்கள் ஐயா. இது வந்து நீங்கள் மாலை வெயிலில் கொஞ்ச நேரம் வந்து உங்களை வெளிப்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த வெயில் பட்டாதான் மற்ற எல்லாமே இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்ம உடம்புக்குள்ளே பலன் தர மாதிரி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இயற்கையான சில விஷயங்களை நம்ம உடம்புக்கு நம்ம கொடுக்கணும். அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சூரிய வெளிச்சம். அது நம்ம ரூமுக்குள்ளே இருந்தால் கூட கிடைக்கிது. ஆனால் சூரிய அந்த வெயிலினுடைய சூடு இருக்குது பாருங்கள், இது வந்து மாலை நேரத்தில் நமக்கு கிடைக்கிறது மிக மிக முக்கியம். அது மாலையில் பார்த்திங்கன்னா ஒரு ஒவ்வொரு பருவ காலத்திற்கும் அந்த நேரம் மாறும். இப்போ வந்து மார்கழி, தை, மாசி மாதங்களில் மாலை ஒரு நாலு மணியிலிருந்து ஐந்தரை மணி வரை உங்களுக்கு அது உபயோகமாக இருக்கும். அந்த வெயில் நம்ம உடம்புல படணும் ஒன்று. இரண்டாவது வந்து செருப்பு போடாமல் தரையோடு அந்த மண் தரையில் நம்மளுடைய கால் பாதங்கள் பட வேண்டும். இதை ரெண்டும் நீங்கள் செஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த ஆகாயத்தன்மை குறைந்து நமக்கு நடையில் தளர்ச்சி, தள்ளாட்டம், ஒரு மாதிரி மயக்கம் வருவது போல் இருக்கிறது, கண் இருட்டிட்டு வர்றது, கண் பஞ்சடைஞ்சது மாதிரி இருக்கிறது, இதெல்லாமே ஆகாயத்தன்மை குறைவுனால் ஏற்படக்கூடியது. இந்த ஆகாயத்தன்மை நமக்கு இந்த தரையில் கால் பாதம் படுவதினால் சரி செய்யப்படும். புரியுதா? எனவே அந்த சூரிய வெயில் நம்ம உடம்புல படுவதற்கும், அடுத்தது வெறும் தரையில் பாதம் வெறுங்காலில் படுற மாதிரி ஒரு ஏற்பாடு செஞ்சுக்கிட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது அந்த மாதிரி மண்ணில் பாதம் படணும். அப்படி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த தள்ளாட்டம் இருக்காது. புரியுதா? ஓகே. அருமையான பதிவு, நன்றி ஐயா. படிகாரக்கல்லை திருஷ்டி ஏற்படாமல் இருக்க வீட்டின் நிலைவாசலில் தொங்க விடலாமா? தாராளமாக தொங்க விடலாம். அதான் அன்னைக்கு சொன்னேன் நான். ஓகே, சரி. வணக்கம் ஐயா. எனக்கு வயது அறுபத்தி ஒன்பது, பெண். நான் இரண்டு வருடமாக முதிரைகள் செய்கிறேன். ஆன்லைன் கன்சல்டிங் செய்து கொண்டேன். பற்பொடி உபயோகித்து வருகிறேன். ஆனால் கொஞ்ச நாட்களாக வாயில் அச்சரம் உள்ளது. காரம் சாப்பிட கஷ்டமாக உள்ளது. நூற்றி எட்டு முத்திரை புத்தகம், வாகரி புத்தகம், கண்ணன் குரல் எல்லாம் வாங்கினேன். வாகரி உபயோகப்படுத்த முடியவில்லை. வலதுகால் அல்லது வலதுகால் வலது மூட்டை அறுவை சிகிச்சை செய்து கொண்டேன். முதுகில் எல் ஃபோர் எல் ஃபைவ் அறுவை சிகிச்சை செய்து கொண்டதனால் நான்கு வருடம் ஆகிறது. சரி, இரண்டு வருடமாக இதெல்லாம் பயன்படுத்துகிறீங்க. ஆனால் உங்கள் பிரச்சனை நான்கு வருடமாக இருக்கிறது. சரி, ஆனால் நன்றாக நிற்க முடியவில்லை, வாக்கரில் நடக்கிறேன், நடை தடுமாற்றமாக உள்ளது. இதை சரி செய்ய அமுக்குரா மாத்திரை, பிரண்டை மாத்திரை வைத்துள்ளேன், இதை எடுத்துக்கொள்ளலாமா? இல்லை நீங்கள் ஏதாவது மூலிகை மருந்து கொடுக்கிறீர்களா? சரி, இப்போ நீங்கள் இந்த அமுக்குரா மாத்திரை, பிரண்டை மாத்திரை தாராளமாக சாப்பிடலாம். அதுக்கு உள்ளே வந்து நீங்கள் வர்ம கஷாயம் குடிக்கணும். இந்த டீஜெனரேஷன் ஆன நம்மளுடைய நர்வ் சிஸ்டம்ஸ், இந்த நரம்பு மண்டலங்களை அந்த சதை மண்டலத்துக்கு மே எலும்பு, நரம்பு, சதை, அதுக்கு மேலே வந்து அந்த ஃபேசியா அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, நீராடைன்னு சொல்லி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அந்த நீராடையை நாம் வந்து ஒரு இலகுத்தன்மையோடு வைத்துக்கொள்வது தான் நம்மளுடைய இயக்கத்திற்கு உறுதுணையாக இருக்கும். கை நீட்டுறது, கால் நீட்டுறது, உட்கார்றது, எந்திரிக்கிறது, இந்த மாதிரி நம்மளுடைய இயக்கங்கள், இந்த இயக்கத்திற்கெல்லாம் முக்கியமான ஒரு உறுப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த நீராடை மேலே போர்த்தி இருக்கக்கூடிய சளி சவ்வு படலம். இதை பற்றி இப்போ தான் ஆராய்ச்சி எல்லாம் நவீன மருத்துவத்தில் கொஞ்சம் தீவிரமாக போய்கிட்டு இருக்கு. ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள் சித்தர்கள் வந்து நம்மளுடைய வைத்திய முறைகளையே இந்த ஃபேசியாவை அடிப்படையை வைத்து, நீராடையை அடிப்படையாக வைத்த வைத்திய முறைகள் நிறைய செஞ்சுருக்காங்க. அதனால் அதில் தான் வந்து இந்த தொக்கணம், உளிச்சல், பிழிச்சல், எண்ணெய் தடவுதல், மசாஜ் பண்ணுறது, இந்த மாதிரி பலவித விஷயங்கள் எல்லாமே அதில் தான் அடக்கம். இந்த வைத்திய முறைகளினாலேயே நம் நோய்களை தீர்க்க முடியும் அப்படின்னு. இந்த ஃபேசியாவினுடைய மெயினான ஒரு கீ பாயிண்ட் எங்கே இருக்குன்னா நம்மளுடைய உமிழ்நீர் சுரப்பிலையும் சுவாசப்பாதையினுடைய ஆரம்பத்திலையும் இருக்குது. இது வந்து சரி செய்து கொள்வதற்கு நம்ம எளிமையாக, அதனால தான் வந்து பற்பொடி வந்து அவ்வளவு முக்கியம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அருணா ஆலம் பற்பொடி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வந்து நீங்கள் பற்பொடியை வந்து பயன்படுத்துவதன் மூலமாக இங்கேயே வந்து உங்களுக்கு ரெஜினுவேஷன் ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய உடம்பு இயக்கம் சரியாக இருப்பதற்கு நீங்கள் வந்து ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருந்துச்சுன்னா, அறுவை சிகிச்சை செய்திருந்தீர்கள் என்றால் அதற்கு வந்து வர்ம கஷாயம் மிக மிக அவசியம். அதுக்கப்புறம் வர்ம இலக்கு தைலம் பூசி ஒத்தரம் கொடுக்கறது அவசியம். வாரத்துக்கு ஒரு முறை நடுக்குவாத தைலம் அப்படின்னு ஒரு தைலம் இருக்குது. அந்த தைலத்தை வந்து நீங்கள் உச்சந்தலையில் உங்கள் கையளவு வச்சு தேய்ச்சிட்டு எங்கெல்லாம் வந்து பொருத்துகள் இருக்கிறதோ இந்த பொருத்துகளில் எல்லாம் ஜாயின்ஸில் எல்லாம் வந்து அந்த எண்ணெய் போட்டு மசாஜ் பண்ணி வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் வந்து தலை முழுக்கு செய்ய வேண்டும். இந்த வாரத்துக்கு ஒரு நாள் அப்படின்றது வந்து ஆண்களாக இருந்தால் திங்கட்கிழமை அல்லது புதன்கிழமை அல்லது சனிக்கிழமை, இது மூன்று நாள். பெண்களாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை.
சனிக்கிழமையும் பெண்களுக்கு உகந்த நாட்கள் தான். எனவே இந்த வழிமுறையை நீங்கள் கையாண்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த முத்திரைகளை எல்லாம் செய்து வரும் பொழுது உங்களுக்கு இன்னும் வேகமாக உங்கள் உடம்பு பழைய நிலைக்கு வருவதற்கு உதவிகரமாக இருக்கும். புரிஞ்சதா? சரி. அப்படி இப்போ நீங்கள் வந்து இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா என்னென்ன முத்திரைகள் செய்யலாம்? முதல்ல என்னென்ன செய்யணும்? பற்பொடியில் பல்லு விளக்கணும், காலையிலேயே வர்ம கஷாயம் குடிக்கணும் வெறும் வயிற்றுல. அடுத்தது வந்து இரவு தூங்குவதற்கு முன்னாடி வர்ம இலக்கு தைலத்தை பூசி ஒத்தரம் கொடுக்கணும். வாரத்துக்கு ஒரு முறை நடுக்குவாத தைலம் பூசி குளிக்கணும். புரியுதா? இந்த நான்கு விஷயங்களையும் நீங்கள் செய்து கொண்டு அதுக்கு அடுத்தது செய்ய வேண்டிய முத்திரைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதார முத்திரை முதல்ல செய்யணும். ஏன்னா நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகம் செய்ய வேண்டும். அதற்கு அடுத்தது ஒரு முதுகு முத்திரை செய்யுங்க. பாருங்கள், முதுகு முத்திரை இந்த மாதிரி செய்யணும். ஆதார முத்திரை, அதுக்கு அடுத்தது முதுகு முத்திரை. இது ரெண்டையும் செஞ்சுட்டு சமான முத்திரை செய்யுங்கள். இந்த மூன்று முத்திரைகளையும் நீங்கள் முறைப்படி செய்து வர வேண்டும். நான் சொன்ன வழிமுறைகளை எல்லாம் கடைபிடிக்க வேண்டும். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நாற்பத்தெட்டு நாள் பின்பற்றி விட்டு அதுக்கான உங்களுடைய ஃபீட்பேக்கை கொடுங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்கிறதுன்னு சொல்லலாம். ஓகே, விரைவில் நலமடைய வாழ்த்துக்கள். ஐயா, என் பாட்டியின் கால் மற்றும் கை நகங்கள் உடைந்து போகிறது மற்றும் காலை எழுந்தவுடன் கால் வலி பயங்கரமாக இருக்கிறது, என்ன செய்வது? வயது சொல்லலை, அவங்களுக்கு வேறு ஏதாவது தொந்தரவுகள் இருக்கான்னு சொல்லலை. இது வந்து நீங்கள் ஒரு தடவை ஆன்லைன் கன்சல்டேஷனில் அவங்கள காட்டுனீங்கன்னா அவங்களுக்கு இன்னும் முறையாக என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த சுவாச பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா வேறு எந்த ஒரு விஷயமும் அவர்களுக்கு வேலை செய்வதற்கு தாமதமாகும். எனவே சுவாச பிரச்சனை இருக்கான்னு பார்க்கணும். அதுக்கு அடுத்தது அப்படி இருந்துச்சுன்னா முதலில் அதற்கு வைத்தியம் செய்ய வேண்டும். மலச்சிக்கல் இருந்துச்சுன்னா அதற்கு வைத்தியம் செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் தான் உள்ளுக்குள்ள இந்த சத்துக்கள் சேருவதற்கான வைத்திய முறைகளை நாம் செய்ய முடியும். புரிஞ்சதா? சரி. ஐயா வணக்கம். சிலந்தி பூச்சி கடிக்கு மருத்துவம் கூறுங்கள் ஐயா. சிலந்தி பூச்சி கடி, இந்த மாதிரி சிலந்தி, எறும்பு, கொசு, இந்த மாதிரி எந்த சின்ன சின்ன அதிக விஷமில்லாத ஆனால் நமக்கு ஒரு ஒவ்வாமையை ஏற்படுத்தக்கூடிய கடிகள் ஏதாவது பட்டுச்சுன்னா உடனடியாக சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம் அப்படின்னு சொல்லக்கூடிய சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா, அந்த சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி அந்த சாறு வந்து கடிபட்ட இடத்துல பூசுறது அப்படின்றது முதலுதவி சிகிச்சையாக வைத்துக்கொள்ளுங்கள். அப்படி வச்சுட்டிங்கன்னா அது வந்து அதிகமாக உங்களுக்கு அந்த வீக்கம், அரிப்பு இதெல்லாம் இல்லாமல் பண்ணும். புரியுதா? அதுக்கு அடுத்தது அவுரி, அந்த இலை, பச்சை இலை, அவுரி இலை கிடச்சிச்சின்னா, அல்லது இந்த கிணற்று பாசான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இலை, இந்த ரெண்டு இலையில் ஏதாவது ஒரு இலை கிடச்சிச்சின்னா அல்லது ரெண்டுமே கிடச்சிச்சினாலும் நீங்கள் அந்த ரெண்டு இலையுமே கசக்கி சாறு அந்த இடத்துல பூசலாம். அல்லது கொஞ்சம் அருகம்புல்லும், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வேறு கற்பூரவள்ளி இலை, அருகம்புல் இலை, இதை ரெண்டையும் கசக்கி நீங்கள் அந்த இடத்துல தேய்க்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன இலை வைத்தியம் அப்படின்றது தனியாக இருக்குது. அதில் இதெல்லாமே முதலுதவியாக நம்ம செய்யக்கூடிய முறைகள் இருக்கும். குப்பை மேனி இலையும் ஒரே ஒரு கல்லுப்பையும் வச்சு நல்லா தேய்ச்சி அந்த சாறும் நீங்கள் வைக்கலாம். இந்த மூன்றில் ஏதாவது ஒரு வழிமுறையை பின்பற்றி கொண்டு இந்த மாதிரி சின்ன சின்ன கடிகள்லாம் வந்துச்சுன்னா இது பண்ணுங்கள். புரியுதா? சரி, இப்போ வீட்டுக்குள்ளே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சிலந்தி, கரப்பாம்பூச்சி, பல்லி இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு வேப்ப எண்ணெயில் வந்து நீங்கள் விளக்கு போடலாம். அந்த விளக்கு வந்து வீட்டில் ஏதாவது ஒரு மூலையில் ஒரு சின்ன அகல் விளக்கில் மண் விளக்காக இருக்கணும். மண் விளக்கில் வந்து கொஞ்சம் வேப்பெண்ணெயை போட்டு அதில் திரி வச்சு மாலை நேரத்தில் வேப்பெண்ணெய் விளக்கு ஏற்றுனீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் எரிஞ்சிச்சுன்னா போதும். அந்த வீடு முழுக்க அந்த வேப்பெண்ணெயினுடைய ஒரு வாசம் நறுமணம் இருக்கும். அதனால இந்த பூச்சிகளுக்கு எல்லாமே அது இயற்கையான பூச்சி விரட்டி மாதிரி வேலை செய்யும், நமக்கும் நல்லது. வீட்டுக்குள்ளே வந்து அந்த வேப்பெண்ணெய் விளக்கு ஏற்றும் பொழுது வீடு வந்து இயற்கையாக கொஞ்சம் டெம்பரேச்சர் அதிகம் பண்ணும், வெப்பநிலையை அதிகப்படுத்தி நமக்கு வந்து ஒரு இந்த குளிர்காலத்தில் குளிர் இல்லாமல் வைத்திருக்கக்கூடிய வேலையை வேப்பெண்ணெய் செய்யும். புரிஞ்சதா? சரி. அதே மாதிரி இப்போ வந்து இந்த மாதிரி ஏதாவது இந்த வைத்தியம் செஞ்சுட்டு அரிப்பு இருக்குது அல்லது அது இன்னும் கொஞ்சம் நமக்கு கட்டுப்பாட்டுக்குள்ளே வரணும்னா உடனடியாக தேனி முதிரை செய்தால் நமக்கு எந்தவித ஒவ்வாமையும் ரத்தத்தில் கலக்காமல் இருக்கும். புரியுதா? தேனி முதிரை இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு முதிரை. தேனி முதிரை தெரிந்து வைத்துக்கொள்வது மிகவும் அவசியம். ஓகே, சரி. ஐயா, வேலிலை கஷாயம் குடித்துவிட்டு மாலை ஐந்து மணிக்கு வெயிலில் உட்கார சொன்னீர்கள் கட்டி கரைவதற்காக. ஆனால் ஐந்து மணிக்கு சரியான வெயில் இல்லை, அதனால் மாலை நான்கு மணிக்கு வெயிலில் உட்காரலாமா கூறுங்கள் ஐயா. அதுதான் இப்போ நான் சொல்லிட்டு இருந்தேன். இப்போது இந்த மாலை வெயில் அப்படின்றதே வந்து ஒவ்வொரு மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை நேரம் மாறும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். புரியுதா? ஸோ இப்போ இந்த இந்தியாவில் வந்து நான்கு பருவ காலங்களை கொண்ட நாடாக நம் நாடு இருக்குது. அதற்கேற்றவாறு நம்ம சில விழிப்புணர்வோடு இருப்பது அவசியம். காலையில் அதே மாதிரி சூரியன் உதயமாவதும் மாலையில் சூரியன் மறைவதும் கணக்கிட்டு கொள்ள வேண்டும். காலையில் இருபத்தி நான்கு நிமிடம், அதாவது ஒரு நாளிகை சூரியன் உதயமாகி ஒரு நாளிகை அல்லது இரண்டு நாளிகை அளவுக்கு அந்த சூரிய ஒளி நமக்கு பயன் தரக்கூடியதாக இருக்குது. மாலை வேளையில் பார்த்திங்கன்னா சூரியன் உதயமாகி மாலை வந்து மறையிறதுக்கு முன்னாடி இரண்டரை மணி நேரம், அதாவது ஐந்து நாளிகைகள் நம்மளுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு குறிப்புகள் கொடுத்துருக்குறாங்க. இதை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டு சூரியன் உதயத்தையும் மறைவதையும் கணக்கிட்டு கொண்டு நீங்கள் இந்த வெயிலை பயன்படுத்தி கொள்ளலாம். அது ஒவ்வொரு நாளும் பார்ப்பதற்கு சிரமமாக இருக்கிறது, அந்த மாதிரி இருக்கிறதுனால பொதுவாக நம்ம சொல்கிறோம். மாலையில் வந்து நீங்கள் ஒரு ஐந்து மணி ஒரு நான்கு மணியிலிருந்து ஆறரை மணி வரை பயன்படுத்தி கொள்ளலாம். இதில் உங்களுக்கு மழைக்காலமாக இருக்குது, பனிக்காலமாக இருக்குன்னா சீக்கிரமாகவே இருட்டிவிடும். அதனால் கொஞ்சம் முன்னாடி நீங்கள் இந்த நாலு மணிக்கே பயன்படுத்துவது நல்லது. புரிஞ்சதா? சரி. ஐயா வணக்கம். என்னுடைய மகனுக்கு விளையாடும் பொழுது விதைப்பையில் அடிபட்டு வலி உள்ளது. எந்த முத்திரை செய்வது ஐயா? என்ன வயது என்று தெரியவில்லை ஐயா. ம் வயது முக்கியம் இதுக்கு. சரி, இந்த மாதிரி வலி நீண்ட நாட்களாக வலியோடு இருக்கக்கூடாது. ஆன்லைன் கன்சல்டேஷன் பார்க்கறது நல்லது. சரி, ஆனால் இப்போதைக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கழற்சிக்காய் விதை இருக்குது. அந்த கழற்சிக்காய் விதையை வாங்கி அதை பொடி செய்து அந்த பொடியை கொஞ்சம் வெந்நீரில் குழப்பி விதைப்பைகளில் பூசிவிட வேண்டும். இரவு நேரத்தில் விதைப்பையில் பூசி விடணும். அதுக்கு அடுத்தது வந்து அடுத்த நாள் காலையில் அதே பொடியை தண்ணீரில் சுடுதண்ணீரில் கலந்து உள்ளேயும் குடிக்கணும். இந்த மாதிரி ஒரு ஏழு நாள் செஞ்சுட்டு வாங்க. இந்த கழற்சிக்காய் எப்படி செய்கிறது அப்படின்லாம் தெரியல அப்படின்னா நீங்கள் ஃபோன் பண்ணி வாங்கிக்கலாம். கழற்சி குடிநீர் அப்படின்னு இருக்கும். அந்த கழற்சி குடிநீரை இந்த மாதிரி நீங்கள் இந்த விதைப்பை சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் அதுதான் தீர்வு. அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். புரிஞ்சதா? சரி. அதே போல் வந்து இந்த முழங்கால் வலி, மூட்டு வலி தீராமல் இருப்பவர்களுக்கும் இந்த கழற்சி குடிநீர் வந்து உபயோகப்படும். இது ரெண்டுக்குமே நீங்கள் அந்த கழற்சி குடிநீரை பயன்படுத்தி கொள்ளலாம். முதிரை, இந்த விதைப்பையில் அடிபட்டிருக்குன்னா என்ன முதிரை செய்யணும்னா கோபுர முதிரை செய்ய வேண்டும். இப்படி வச்சு பாருங்கள், இந்த மாதிரி கோபுர முதிரை செய்ய வேண்டும். புரிஞ்சதா? இந்த கோபுர முதிரை முக்கியமான முதிரையாக செய்ய வேண்டும். அடுத்தது ருத்ர முதிரை செய்ய வேண்டும். இரண்டு கைகளிலும் ருத்ர முதிரை செய்ய வேண்டும். அதற்கு அடுத்தது திரிசூல முதிரை செய்ய வேண்டும். இந்த மூன்று முதிரைகளையும் செய்து வந்துட்டு இந்த கழற்சி குடிநீரை உள்ளே குடிக்கணும். அதை ஒரு ஏழு நாள் செஞ்சு பார்த்துட்டு வலி அதிகமாக இருக்குது, இல்லை ஏற்கனவே வலி அதிகமாக இருக்குது அப்படின்னா வறுமை இலக்கு தைலத்தையும் நீங்கள் வந்து போட்டு ஒத்தரம் கொடுக்குற மாதிரி பண்ணணும். சரியா? சரி. ஆனால் ஆன்லைன் கன்சல்டேஷன் பார்த்துக்கிறது நல்லது, அல்லது நேரில் வந்து சந்திப்பது நல்லது. நேரில் வருவதாக இருந்தால் கோயம்புத்தூரில் ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை, மதுரையாக இருந்தால் ஒவ்வொரு மாதமும் ஒரு ஞாயிற்றுக்கிழமை. அது நீங்கள் வந்து இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை என்று நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அல்லது வர்றதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வாங்க. ஏன்னா இந்த சில சமயம் வெளியூர் ஏதாவது போயிருந்தால் வர முடியாமல் போய்விடும். இப்போதைக்கு வந்து சென்னை வந்து சித்ரா பௌர்ணமிக்கு அப்புறம் தான் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. எனவே நீங்கள் சென்னையில் இருக்கிறவங்க எல்லாருமே ஃபோன் பண்ணி ஆன்லைனில் பார்த்துக்கிறது நல்லது. ஓகே, சரி. அதை தவிர மற்ற மாவட்டங்களில் இருப்பவர்களும் அலைய வேண்டாம். ஆன்லைனில் பார்த்துட்டாலும் உங்களுக்கு நீங்கள் நேரில் வந்து சந்தித்தால் என்ன உங்களுக்கு பலன் கிடைக்குமோ அதே பலன் ஆன்லைனில் பார்க்கும் பொழுதும் கிடைப்பதற்கு பெரும் முயற்சி எடுத்து வருகிறோம். அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். சரியா? சரி. ஐயா வணக்கம். காலை மாலையில் வெயிலில் அமர்கிறேன், இது சரியா? மிகச்சரி. காலை வெயில் எவ்வளவு நேரம் அப்படின்றது முக்கியம். சரியா? மாலை வெயில் நீங்கள் நாலு மணிலேருந்து எவ்வளவு நேரம் இருந்தாலும் ஒரே பலன் தான் கிடைக்கும். ஆனால் காலை வெயில் மட்டும் அந்த நேரம் மாறிச்சு, சூரிய உதயமாகி ஒரு ஒன்றரை நாளிகை அதிகபட்சமாக அந்த ஒன்றரை நாளிகை தாண்டுச்சுன்னா அந்த வெயிலில் காய்வதனால் நமக்கு பல உடல் பிணிகள் வரும். இப்போ நீங்கள் இது வந்து நம்ம நூற்றி எட்டு சூத்திரங்கள் புத்தகத்தில் முதல் பக்கத்தில் கொஞ்சம் அந்த உடல் உடலியல் விஞ்ஞானம் அப்படின்னு எழுதியிருப்போம். அதில் வந்து எப்படி நோய் வருகிறது அப்படின்னு ஒரு பகுதி இருக்கும். அந்த பகுதியை படித்து பார்த்தீங்கன்னா இந்த வெயிலில் காய்வதனால் என்னென்ன நோய்கள் வருகிறது அப்படின்றதெல்லாம் பாடல்கள் இருக்குது, அதெல்லாம் கொடுத்துருக்குறோம். எனவே சும்மா வெயில் தானே அப்படின்னு சொல்லி உட்காந்துட்ருக்குறோம், அதுவும் நமக்கு பிரச்சனைகளை உருவாக்கும். புரிஞ்சதா? சரி. வணக்கம் ஐயா. என் அண்ணன் வயது ஐம்பத்தி இரண்டு, கணுக்கால் முட்டியில் நீண்ட நாட்களாக வலி இருக்கிறது, தீர்வு சொல்லவும் ஐயா. நிச்சயமாக இதுக்கு எளிமையான தீர்வு இருக்கிறது. நீங்கள் வந்து வர்ம இலக்கு தைலத்தை உங்களுடைய முழங்காலுக்கு கீழே இருந்து முழுவதுமாக பூசி விட வேண்டும். நீவக்கூடாது, மசாஜ் செய்யக்கூடாது, நல்லா அப்படியே பூசி விடணும். ஒரு நாற்பத்தைந்து நிமிடம் அதை அப்படியே அந்த எண்ணெய் அதில் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் கல் உப்பு இருக்கு இல்லையா, சோற்று உப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய கடல் உப்பு, அந்த கடல் உப்பை நல்லா வறுத்து இரும்பு சட்டியில் போட்டு வறுத்து அல்லது மண் சட்டியில் போட்டு வறுத்து ஒரு மூட்டையாக கட்டிக்கங்க. ஒரு துணியில் ஒரு கால் கிலோ உப்பு அப்படி கட்டிக்கங்க. அந்த உப்பினுடைய சூடு அந்த எண்ணெய் வழியாக உங்களுடைய கால் அந்த தோல் வழியாக உள்ளே இறங்கணும். அந்த அளவுக்கு ஒத்தடம் கொடுங்க. பாதம் மேலே, பெருவிரலுக்கு மேலே எல்லா பக்கமும் முழங்காலிலிருந்தே ஒத்தடம் கொடுத்து கொண்டு வாருங்கள். இது வந்து எளிமையான தீர்வு, ஆனால் விரைவாக பலன் தரக்கூடியது. உள்ளுக்குள்ளே வந்து வர்ம கஷாயம் குடிக்கணும். இந்த வர்ம கஷாயமும் வர்ம இலக்கு தைலமும் ஏறக்குறைய எல்லா விதமான வலிகளுக்கும் பலன் தரக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஒத்தடம் கொடுக்கும் முறை மட்டும்தான் நம்ம மாற்றி மாற்றி செய்யணும். எந்த வலிக்கு ஒத்தடம் கொடுக்கணும், எந்த வலிக்கு ஒத்தடம் தேவையில்லை, எந்த வலிக்கு சும்மா சுடுதண்ணி ஊற்றி விட்டாலே போதும் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் இந்த மாதிரி கேட்டு தெரிந்து பயன்படுத்த வேண்டும். மற்றபடி எதுவுமே தெரியவில்லை என்றாலும் காலையில் உள்ளுக்குள்ளே கஷாயம் குடிங்க, மாலையில் எண்ணெய் தடவி கொண்டாலே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும்.
புரியுதா? சரி, முதிரைகள் என்ன செய்யலாம்? ருத்ர முதிரை முதல் முதிரையாக செய்ய வேண்டும். அதற்கு அடுத்தது குதிரை முதிரை செய்ய வேண்டும். அதற்கு அடுத்தது கவலி முதிரை செய்ய வேண்டும். புரிஞ்சதா? கவலி முதிரை செய்ய வேண்டும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மூன்று முதிரைகளில் கணுக்கால், அதாவது கெண்டைக்கால் தசைக்கு கீழே இருக்கக்கூடிய வலிகள் எல்லாமே விரைவில் நலம் பெற வாய்ப்பு இருக்கிறது. ஓகே, சரி. வணக்கம் ஐயா. கண்களில் பூச்சி பறப்பது போல் உள்ளது, பார்வையை மறைக்கிறது. கண் டாக்டர்கள் வயதானதால் அப்படித்தான் இருக்கும் என்கிறார்கள். இதில் எனக்கு உடன்பாடு இல்லை. வயதாவதினால் உடல் உறுப்புகள் அப்படி தேய்மானம் ஆகிறது அப்படின்றது கிடையாது. நம்ம சரியான முறையில் கழிவு நீக்கம் செய்யாததினால்தான் நமக்கு அப்படி ஆகுது. இந்த கழிவு நீக்கம் முறையாக நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னா உடல் உறுப்புகள் வந்து நாம் உயிரோடு இருக்கும் வரை எல்லா உறுப்புகளும் அதன் அதனுடைய வேலையை செய்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் மனிதர்களை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய உடம்பு ஒவ்வொரு பதினெட்டு மாதத்திற்கும் புதிதாக மாறிவிடும். எல்லா உறுப்புகளும் முதல்ல ஒன்று ஒன்றா மாறிட்டு இருக்கும். மொத்தமாக நம்ம இந்த இப்போ நீங்கள் பார்க்குற இந்த உருவம் பதினெட்டு மாதம் கழித்து வேறு உருவமாகவே மாறிவிடும். இதுதான் வந்து மனிதனுடைய மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். கழிவுகள் தினந்தோறும் செல்கள், நம்ம கழிவு அப்படின்னாலே மலம் சிறுநீர் மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் ஒவ்வொரு செல்களிலும் கோடிக்கணக்கான செல்கள் சேர்ந்து தான் நம்மளை உருவாக்கி இருக்குது. இந்த பிணைப்பு பதினெட்டு மாதத்தில் முழுவதுமாக செத்து போய் புதிதான செல்கள் வந்துவிடும். எவ்வளோ ஒரு ஆச்சரியமான விஷயம் இல்லையா? அப்போ ஒவ்வொரு பதினெட்டு மாதத்திற்கு ஒரு முறை நாம் புதிதாக பிறக்கிறோம். அப்படி புதிதாக பிறந்த ஒரு உடம்பு அடுத்த பதினெட்டு மாதத்தில் செத்து போயிடும். அப்போ ஆயுள் காலம் என்பது நம்ம எந்த அளவுக்கு அந்த புதிதாக உற்பத்தியாகக்கூடிய அந்த செல்களை உயிர்ப்போடு வைத்திருக்கிறோமோ அதுதான் நம்மளுடைய ஆயுள் காலம். இது நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி வைத்திருக்கக்கூடிய விஷயம். இதைத்தான் காயக்கற்ப முறை அப்படின்னு சொல்லுவாங்க. சமீப காலத்தில் ஐயா வள்ளலார் ஐயா அவர்களெல்லாம் இதை நிரூபித்து காமித்திருக்கிறார்கள். எனவே இந்த வயசாயிருச்சுன்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுத்து மனதில் பதிய வைத்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதை தயவு செய்து மறந்து விடுங்கள். சரியா? அதை தான் வந்து நம்ம கந்தசஷ்டி கவசத்தில் என்ன சொல்கிறாங்க, நல்லதும் மறந்து, சரியா, நல்லது கெட்டது எல்லாத்தையுமே மறந்து நான் என்பதையும் மறக்க வேண்டும். அப்படி மறந்தீங்கன்னா தான் உங்களால் வந்து பயம் இல்லாமல் இருக்க முடியும். ஓகே, எனவே இதெல்லாம் எளிமையாக சொல்லக்கூடிய பல விஷயங்கள் எல்லாமே எதை அடிப்படையாக வைத்து சொல்கிறார்கள் என்றால், நாம் நலமாக இருப்பதற்கும் நீண்ட ஆயுளோடு இருப்பதற்கும் வழிகாட்டுவதற்கான பல வழிமுறைகளில் பக்தியும் ஒன்று. ஓகே, அதனால் இது ஏன்னா பக்தின்னு சொன்னால் நம்ம கேள்வி கேட்காம பின்பற்றுவோம் அப்படின்றதுக்காக அதை வைத்திருக்கிறார்கள். மற்றபடி இந்த காயக்கற்ப விஞ்ஞானம் அப்படின்னு சொல்லக்கூடிய முறை வேறு மொழிகளிலோ அல்லது வேறு இலக்கியங்களிலோ பெரிதாக கையாளப்படவில்லை.
தமிழில் அவ்வளவு அழகாக கையாளப்பட்டிருக்கிறது. இதை நீங்கள் படித்து புரிந்து பயன்படுத்தி கொண்டீர்கள் என்றால் இந்த பயம் இருக்காது. எனவே வயசாயிடுச்சுன்னா அப்படி தான் இருக்கும். நாற்பது வயசு தாண்டியாச்சுன்னா காடு வா வாங்குது, வீடு போ போங்குது அப்படின்றதெல்லாம் மறந்து விடுங்கள். அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. இது எல்லாமே மனதினுடைய உருவகம். புரிஞ்சுதா? முறையான வித்தைகளை தெரிந்து வைத்திருந்தால், கழிவு நீக்க முறைகளை தெரிந்து வைத்திருந்தால், மறுபடியும் புதிதாக வரக்கூடிய செல்களுக்கு ஊக்கம் தரக்கூடிய வித்தைகளை கற்றிருந்தால் ஆயுள் என்பது அவரவர் விருப்பப்படி நடக்கும். புரிஞ்சுதா? சரி, இப்போ இதுக்கு வந்து என்ன கேட்குறீங்க? இதற்கு முதிரை உண்டா? கண் பார்வையும் தெளிவாக முதிரை கூறுங்கள். சர்க்கரை இரத்த அழுத்த நோயும் உள்ளது. வயது அறுபத்தி ஒன்பது அறுபத்தி ஒன்பது ப்ளஸ் பெண். சரி, இப்போ நீங்கள் என்னென்ன முதிரைகளை செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் கட்டமாக கருட முதிரை செய்யுங்கள். இந்த கருட முதிரை அப்படின்றது வந்து கண்களினுடைய நரம்புகளுக்கு ஊக்கம் தரக்கூடியது. கண் பார்வையினுடைய அந்த விழிகளினுடைய விழித்திரைக்கு கூர்மை தரக்கூடியது. இது முதலாவதாக. இரண்டாவதாக அபான வாயு முதிரை செய்யுங்கள். புரியுதா? மூன்றாவதாக பாவை முதிரை செய்யணும். இந்த மாதிரி இரத்த அழுத்த சமான முதிரை வைத்து கருட முதிரை செய்தீர்கள் என்றால் இது பாவை முதிரை. புரியுதா? இந்த மூன்று முதிரைகளையும் செய்து வாருங்கள். அதுக்கு அடுத்தது, இந்த கண்களில் நோய் வராமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தினம்தோறும் காலையில் எந்திரிச்சு அந்த ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற தண்ணியில் முகம் கழுவிடணும். பற்பொடியில் பல்லு விளக்கிட்டு நல்லா காரி அந்த சளியெல்லாம் வெளியில் இந்த பீனிச நோய்கள்லாம் அந்த சளி வழியாக வெளியில் கழிவு நீக்கம் செய்துவிட்டு அதுக்கடுத்து என்ன பண்ணணும்னா, இந்த இரண்டு விரல்களை, இந்த மூன்று விரல்களையும் இப்படி மடக்கிக்கோங்க. இந்த இரண்டு விரல்களையும் வைத்து இங்கே இருக்கக்கூடிய புருவ மத்தி வர்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புருவ மத்தி வர்மத்தில் இந்த வர்மத்தில் இப்படி கை வைத்து உங்களுடைய மேல் கண்ணிமையும் கீழ் கண்ணிமையும் இப்படி திறக்க வேண்டும். இப்படி திறந்துட்டு இப்படி முழுவதுமாக கடிகார சுற்றுப்படி இப்படி நீங்கள் சுற்றணும். அதுக்கு அடுத்தது எதிர்கடிகார சுற்றுப்படி இப்படி சுற்றணும். இப்படி வந்து பத்து முறை பத்து முறை சுற்றிட்டு இப்படி முன்னாடி பார்த்துட்டு இப்படியே கண்களை மூடி அதுக்கடுத்தது கொஞ்ச நேரம் கண்களை இப்படி சூடான அந்த உங்களுடைய உள்ளங்கை சூடாக இருக்கு இல்லையா, அது அந்த கண்களில் படுற மாதிரி அப்படி வச்சுட்டு மூச்சு நல்லா இழுத்து விடுங்க. அதுக்கடுத்தது காதுகளை நன்றாக அடைத்து கொண்டு மூச்சு இழுத்து விடுங்க. இப்போ இந்த காதுகளை அடைக்கும் போது கை இப்படி வச்சுருங்க. இந்த கை எங்கே வருதோ அந்த இடத்துல அவரவர் தலையில் நன்றாக இப்படி தேய்ச்சி விடுங்கள். தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கு அடுத்தது ஒரு வாட்டி மூச்சு இழுத்து விடுங்க. இதை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா எந்த வயதாக இருந்தாலும் கண்கள் புத்துணர்ச்சியோடு புது பொலிவோடு உங்களுக்கு வேலை செய்யும். இப்போ செஞ்சு பார்த்தீங்கனாலே முதல்ல ஒரு இதை படித்து பார்த்துக்குங்க. அப்படியே கண்கள் வந்து அப்படியே கூர்மையாக இப்படி வச்சு பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ நான் சொன்ன இந்த பயிற்சியை செஞ்சு முடிச்சுட்டு மறுபடியும் அதே இதை படித்து பாருங்கள், ரொம்ப ஷார்ப்பாக தெரியும். ஒரு நிமிஷத்துலேயே உங்களுக்கு தெரியும். இவ்வளவு எளிமையான விஷயம் இந்த கண்கள். இதை வந்து நீங்கள் அதிகமான ஒரு நிறைய விஷயங்களை புகுத்தி கண்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாமல் செய்கிறீங்க. அதை தவிர்த்து கொண்டு இந்த எளிய வழிமுறையை செய்வது நல்லது. இது வந்து நேத்திர யோகம் அப்படின்ற பிரிவில் இது ஒரு பயிற்சி. இந்த மாதிரி நூற்றி எட்டு பயிற்சிகள் இருக்குது. நீங்கள் ஒரு பயிற்சி தெரிந்தாலே உங்களுக்கு கண்கள் பார்வை தெளிவாக இருக்கும். புரிஞ்சதா? எனவே இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய முத்திரை நான் சொன்ன மாதிரி இந்த மூன்று முத்திரை. ஒரு முத்திரை வந்து கருட முத்திரை, இரண்டாவது அபானவாயு முத்திரை, மூன்றாவது பாவை முத்திரை. இந்த மூன்று முத்திரைகளையும் செய்து வாருங்கள். இந்த கண் பயிற்சியை செஞ்சுக்கோங்க. இந்த கண் பயிற்சி செய்யும்போது கண்களில் அழுத்தம், உறுத்தல், கண்ணீர் அதிகமாக வர்றது, எரிச்சல் அதிகமாக இருக்கிறது, இப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த கண்ணுக்கு போடுற ஒரு சொட்டு மருந்து இருக்குது, ஐ ட்ராப்ஸ் நீங்கள் ஃபோன் பண்ணி வாங்கிக்கலாம். அந்த ஐ ட்ராப்ஸ் வந்து இரவு படுக்கும் பொழுது ரெண்டு ரெண்டு சொட்டு கண்களில் விட்டுட்டு நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு இந்த பயிற்சியை பண்ணிட்டு வாங்க. ஆனால் இந்த பயிற்சி பண்ணுறதுக்கு முன்னாடி பற்பொடியில் பல்லு விளக்கி அந்த சளியை வெளியில் காரி துப்பிட்டு பண்ணுங்கள். அப்போ தான் அந்த நரம்புகள் புத்துணர்ச்சி ஆகும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் கண்களுக்கு எந்த வைத்தியம் வேண்டுமானாலும் செய்யலாம். கண்ணுக்கு கண்ணாடி போடலாம், அறுவை சிகிச்சை செய்யலாம், என்னென்னமோ செய்யலாம். ஆனால் கண் நரம்புகள் உங்களுக்கு சரியாக வேலை செய்தால் மட்டுமே இந்த மருந்துகள் எல்லாம் பலன் தரக்கூடியதாக இருக்கும். நாம் என்ன பண்ணுறோன்னா, இந்த கண் நரம்புகளை பலப்படுத்தும் வேலையை செய்துவிட்டால் அது மீதி எல்லா பிரச்சனைகளையும் தானாக சரி செய்து கொள்ளும். புரிஞ்சதா? எனவே முறையான வைத்திய முறைகளை செய்து வருவது நமக்கு பக்க விளைவுகள் இல்லாமல் பாதுகாப்பாக வாழ்வதற்கான ஒரு முக்கியமான முறையாகும். புரிஞ்சதா? சரி. வணக்கம் ஐயா. வயது பனிரெண்டு, பெண். இந்த பனிக்காலத்தில் வரும் காய்ச்சல் சரியாக என்ன முதிரை செய்ய வேண்டும் ஐயா? பனிக்காலத்தில் காய்ச்சல் வருவது இயற்கை. நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருந்தால் நமக்கு காய்ச்சல் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகம் செய்து கொண்டு அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் பிரச்சனை இல்லாமல் வாழ்வதற்கு இந்த உடம்பு தன்னைத்தானே சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு வேலை அது. அதனால் நமக்கு இம்யூனிட்டி, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் செய்ய வேண்டும். அதுக்கு என்ன பண்ணணும் பாருங்கள். இப்போ வந்து ஆதார முதிரை அப்படின்றது மிக மிக முக்கியமான ஒரு முதிரை. சரியா? இந்த ஆதார முதிரையை செய்து வாருங்கள். இரண்டு கைகளிலும் செய்யுங்கள். அதற்கு அடுத்தது சுவாசம், ஆழ்ந்த சுவாசம் இருந்துச்சுன்னா நோய்கள் பெரிதாக வராது. அப்போ அதுக்கு இந்த சுவாச மண்டலத்தை சீராக்குவதற்கு பிராண முதிரை செய்ய வேண்டும்.
இது இரண்டாவது. மூன்றாவது, கழிவு நீக்கம் சரியாக இருக்க வேண்டும். கழிவு நீக்கம் சரியாக இல்லாதவர்களுக்கும் இந்த மாதிரி காய்ச்சல், தலைவலி, எல்லா பிரச்சனைகளும் ஒவ்வொரு சீசன்லேயும் வரும். காலையில் எழுந்தவுடன் மலம் கழிப்பவர்களுக்கு பெரும்பாலும் இந்த சீசனல் டிசீசஸ் வருவது இல்லை. புரியுதா? எனவே மலம் எளிதாக கழிய வேண்டும், கழிவு நீக்கம் சரியாக இருக்க வேண்டும். அபான முத்திரை புரிஞ்சுதா? ஆதார முதிரை, பிராண முதிரை, அடுத்தது அபான முத்திரை. இந்த மூன்று முதிரைகளையும் முறையாக செய்து வாருங்கள். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். பிரச்சனை வந்த பின்னாடி செய்கிறது அப்படின்றது மருத்துவம். வருமுன் காப்பது தான் நம்மளுக்கு வாழ்க்கை முறை மாற்றங்கள் அப்படின்னு சொல்லுவோம், லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ். இதுதான் வந்து வள்ளுவர் அழகாக சொல்லியிருக்கிறாரு, வருமுன் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். எனவே வரும் முன்னறி அப்பப்போ நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நோய் வராமல் இருக்கும். நோய் வந்த பின்னாடி செய்வது வந்து அது மருத்துவம். புரிஞ்சுதா? இப்போ நீங்கள் வந்து சில முக்கியமான விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சிருக்கிறீங்க. இந்த மாதிரியான எளிமையான வைத்திய முறைகளை தெரிந்தால் மட்டும் பலன் தராது. அதை நீங்கள் குறித்து வைத்துக்கொண்டு நீங்கள் தேவைப்படும் பொழுது பயன்படுத்துவதற்கு தயாராக இருக்க வேண்டும். அப்பொழுது தான் அது முழுமையான பலன் கிடைக்கும். அதே போல் மற்றவர்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் வைத்திருக்கக்கூடிய குறிப்புகளிலிருந்து அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து உதவி செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுக்கு தேவையான நேரத்தில் அது மறந்து போகாமல் இருக்கும். புரியுதா? அப்போ பிறருக்கு உதவுவது பிறப்பின் நோக்கம் மட்டுமல்ல, நாம் அதை பயன்படுத்துவதற்கான முதல் தகுதியும் கூட என்பதை நினைவில் வைத்து கொள்ளுங்கள். சரியா? சரி, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை வார வாரம் நம்ம பேசுவோம். உங்களுடைய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் கேள்விகளாக கேளுங்கள். எனக்கு தெரிந்தவரை நான் அதை முறையாக உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கு முயற்சி செய்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.